வணக்கம். விரைவில் கோஆபரேட்டிவ்க்கான ரெக்ரூட்மெண்ட் அறிவிப்பு வரப்போகுது. அதற்காக தான் இந்த காணொலியும் கூட. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ரீசன்ட் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். மத்திய கூட்டுறவு வங்கியில் காலி பணியிடங்கள் விவரம் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து தெரியும். அப்போது மத்திய கூட்டுறவு வங்கியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூற்றி ஒம்பது காலி பணியிடங்கள் மாவட்ட வாரியாக அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் வந்து ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஒரு நூற்றி அறுபத்தொம்போது சாரி நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி வந்து இருக்கிறதாகவும் நமக்கு இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்துருப்பீங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட்ட லிஸ்ட்டில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் இருக்கிறதா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ இறுதியில் நான் டீட்டெயிலாகவும் ஷோ பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் பேங்க், அது டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் பேங்கான அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகலாங்க. அது கூட சேர்ந்தேவும் ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கான அதுக்கு நூற்றறுபத்தெட்டு வேகன்சி சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான அறிவிப்பும் விரைவில் வெளியாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க, நானும் தயாராகிட்டு இருக்கேங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்கு இந்த செய்தியை வந்து நான் சொல்கிறதுல கடமைப்பட்டிருக்கேன். ஓகே, நம்ம அடுத்து வந்து நம்ம வந்து மெயின் பாயிண்ட் வரலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎம் கோர்ஸ், அது டிப்ளமோ இன் கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கான அட்மிஷன் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டையும் பற்றியுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் இல்லாத ஒரு ஸ்டே தமிழ்நாட்டில் ஒரு எக்ஸாம் சொன்ன சொல்லணும் அப்படின்னா இந்த இந்த கோஆபரேட்டிவ் பேங்க் எக்ஸாம் வந்து சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து வேறு எந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், பல லட்சம் பேர் கூட ஒரு போட்டி போகிற எக்ஸாம் இருக்குது. ஆனால் இந்த கோஆபரேட்டிவ் பேங்க்கில் நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னா அந்த கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். சரிங்களா? ஒன்று வந்து இந்த கோஆபரேட்டிவ் யூனியனே நடத்துகிற diploma in cooperative management course படிச்சிருக்கணும். இல்லை tie higher diploma cooperative management தனியாக நீங்கள் படிச்சிருக்கலாம் வேறு ஏதாவது இன்ஸ்டியூஷனில். இல்லை காலேஜில் வந்து பிஏ கோஆப்ரேட்டிவோ, பிகாம் கோஆப்ரேட்டிவோ, எம்ஏ கோஆப்ரேட்டிவோ, இல்லை எம்காம் கோஆப்ரேட்டிவோ இந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சிருந்தா இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு you are eligible. சரிங்களா? அப்போ வந்து பிரைமரியாக வந்து ஒரு சிலர் பேர் தான் வந்து இந்த பிஏ கோஆப்ரேட்டிவ், பிகாம் கோஆப்ரேட்டிவ் படிச்சிருக்காங்க. மற்ற அதர் தன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனியன் கோஆப்ரேட்டிவ் யூனியன் நடத்துகிற இந்த டிசிஎம் கோர்ஸ் தான் வந்து படிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ கடந்த ஆண்டு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கரஸ்லையும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா கரஸில் இதே மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஃபுல்லாக வந்து ரெகுலருக்கு தான் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ரெகுலருக்கான அட்மிஷன் வந்து தொடங்கிருச்சுங்க. இப்போ ரெகுலர் கோர்ஸுக்கான அட்மிஷன் தொடங்கிருச்சு. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு அழகான விஷயம், ஒரு பியூட்டிஃபுல் நியூஸ் என்னன்னா, இந்த டிசிஎம் கோர்ஸ் வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பித்தாலோ இல்லை நான் அப்ளிகேஷன் ஃபீ தான் நான் கட்டியிருக்கேன் அந்த ரிசிப்டை வச்சு கூட இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இந்த இந்த ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அந்த ரிசிப்ட் இருக்குன்னாலும் அதை வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம், போய்க்கலாம். ஆனால் வந்து எப்போங்க வேலை கொடுப்பாங்கன்னா, இந்த கோர்ஸ் என்றைக்கு கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஜாயின் ப்ராசஸே பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் இந்த இந்த எக்ஸாம் எழுதணும், கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் எனக்கு வேலை வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஏ கோஆப்ரேட்டிவோ, பிகாம் கோஆப்ரேட்டிவோ, எம்ஏவோ, எம்காமோ, ஹையர் டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டோ, இந்த டிசிஎம் கோர்ஸோ. ஸோ அதனால தான் இந்த டிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா டிசிஎம் மேலே ஒரு கோடு அப்படி மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் இந்த இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்தால் அப்ளை பண்ணலாம். ஆனால் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் என்னென்னா, இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஆனால் இந்த எக்ஸாமுக்கு எனி டிகிரி ப்ளஸ் வந்து இந்த கோர்ஸ், ஓகேவா? இந்த கோர்ஸுக்கு வந்து நான் மறுபடியும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். இந்த கோர்ஸுக்கு வந்து படிக்க இந்த கோர்ஸ் படிக்க டுவெல்த் பாஸ் பண்ணால் போதும். ஆனால் இந்த எக்ஸாம் எழுதணும்னா எனி டிகிரி ப்ளஸ் இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும், சரிங்களா? அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கணும், ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணிதான் போதும். உங்களுக்கு வயது வந்து பதினேழு வயசுக்கு மேலே இருக்கணும். கோர்ஸ் வந்து இந்த டிசிஎம் கோர்ஸ் இப்போ நடத்துகிறாங்கல்ல, அது தமிழ் வழியில் மட்டும்தான் உங்களுக்கு நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம், அது அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் விண்ணப்பிக்கிறதுக்கு ஆன்லைனில் வெறும் நூறுரூவா மட்டும்தான். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசி, அதாவது முப்பது ஆறு தான் கடைசி தேதி. இதுக்கு டூரேஷன் வந்து ஒன் இயர் ரெண்டு செமஸ்டர் வந்து வைக்கிறாங்க. ஓகே ஓகே இந்த கோர்ஸ் படித்தா வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குங்க. இந்த கோர்ஸோட மூணு விதமான சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் நீங்கள் படிச்சிருக்காங்கன்னா ஒரு பட்டய சான்றிதழ், சரிங்களா, டிப்ளமோ சான்றிதழ். அப்புறம் நகை மதிப்பீட்டாளர் சான்றிதழ், சரிங்களா, அது அப்பரைசர்னு சொல்லுவாங்க. பேங்க்கில் வந்து நகை மதிப்பிடுவாங்கல்ல, அப்போ நகை மதிப்பீட்டாளருக்கான பயிற்சி சான்றிதழ். அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் பேசிக் நாலேஜான சர்டிஃபிகேட், சரிங்களா. இந்த மூணு சர்டிஃபிகேட்டும் இந்த கோர்ஸ் மூலமாக நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். சரிங்க, இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க் மட்டும்தான் இந்த கோர்ஸ் படித்தா வேல்யூவா, இல்லை வேறு ஏதாவது நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியிலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கல்ல, அதில் வந்து ஆவின் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு வந்து அது தனியாக வந்து ஒரு பதினஞ்சு இருபது வேகன்சி நினைக்கிறேன். ஸோ அந்த வேகன்சி கவுண்டு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த வேகன்சிக்கு இந்த கோர்ஸ் படித்து முடித்தவங்க அப்ளை பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா டிஎன்பிசினால டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லேயும் இந்த கோர்ஸ் படித்தவங்களுக்கு தனியாக வேகன்சி போட்டிருந்தாங்க. எத்தனை பேர் வந்து டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனை படிச்சேன்னு தெரியல, ஆனால் நம்ம காணொலியில் சொல்லியிருந்தோம், சரிங்களா. அது ஒரு பத்து பதினஞ்சு வேகன்சினா அந்த வேகன்சிக்கு இந்த கோர்ஸ் படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ டைப்ரைட்டிங் எப்படி தனியாக பண்ணுறாங்க, அப்போ வந்து குரூப் ஃபோரில் அந்த பர்டிகுலர் ஆவின் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து இந்த கோர்ஸ் வந்து எலிஜிபிளாக இருந்தது. அப்போ டிஎன்பிசிலையுமே இனிமேல் வந்து ஆவின் தான் எடுக்க போகிறாங்க, சரிங்களா. ஆவினோட ரெக்ரூட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி தான் பண்ண போகிறதுனால குரூப் ஃபோர்லேயுமே இந்த கோர்ஸ் படித்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் டூ லெவலுமே ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அது நீங்கள் எப்பயுமே இந்த படித்த இந்த கல்வியானது வீண் போகாது, உங்களுக்கு ஒரு நல்லதான வேலைவாய்ப்பை தான் பெற்று தரும். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கோர்ஸோட பெனிஃபிட்டு. இந்த கோர்ஸ் படித்து முடிக்க இப்போ வந்து ரெகுலருக்கு வந்து ஒன் இயர் சொல்லியிருக்காங்க. இப்போ செ இப்போ வந்து எவ்வளோங்க செலவாகும் இந்த கோர்ஸ் படிக்கணும்னா உங்களுக்கு ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து செலவாகுங்க. சரிங்களா? அவங்க டுவெண்ட்டி த்ரீ போட்டிருக்காங்கன்னா அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் உங்களுக்கு ஆகும். உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து நீங்கள் அந்த கோர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தேழு அந்த கோர்ஸ் அகாடமி போட்டிருக்காங்க மாவட்ட வாரியாக. ஒரு சில மாவட்டத்துக்கு இல்லைனாலும் பக்கத்து மாவட்டத்தில் போய் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ரெகுலரில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்தவங்க ஜாயின் பண்ணி இந்த எக்ஸாம் வந்தால் எழுதலாம். சரிங்க, இந்த எக்ஸாம் வந்து வருஷம் வருஷம் போடுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். வருஷம் வருஷம் போடுவாங்கங்கிறது சந்தேகம் தாங்க. ஆனால் ஆனால் இப்போ ரெக்ரூட்மெண்ட் வரப்போகிறது ஒரு நம்பகமான தகவல். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்லாம் போட்டு ரொம்ப நாள் அஞ்சு வருஷம் ஆச்சு. அப்போ வந்து காலி பணிகள் எண்ணிக்கை லிஸ்ட்டு வந்து நமக்கு கிடச்சிருக்கனால விரைவில் வந்து அறிவிப்பு வெளியாகும். சரிங்களா? இப்போ தவற விட்டிங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகலாம் மறுபடியும் ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு. அதனால் இது இதுக்குள்ளே போகிறோம்னு நினைக்கிறவங்க டெடிக்கேட்டடாக இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது சால சிறந்தது. ஏன்னா கடந்த நகர்ப்புற கூட்டுறவு வங்கி தொடக்க வேளாண்மையெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் வந்து இதே போல் ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி போட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் யார் அச்சீவ் பண்ணியிருந்தா அப்படின்னா ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு வந்திருப்பவங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஒன்றரை மாதம் தான் டைம் கொடுத்தாங்க எக்ஸாமுக்கு, நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்லேருந்து. அப்போ ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி ஜிஎஸும் அது பொது அறிவும் தமிழ் ப்ளஸ் வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் அழகாக படிச்சுட்டு கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் அந்த இப்போ தான் புது சிலபஸ் வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வேலை வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்து படிக்க தொடங்கிடுங்க. சரிங்களா? அதாவது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனை கண்ணில் பார்த்தா தான் படிப்பேன், இல்லை எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு கால் டிக்கெட்டில் கண்ணில் பார்த்தா தான் நான் படிப்பேன்னா வருஷம் ஃபுல்லாக நீங்கள் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறீங்க. சரிங்களா? நம்ம எக்ஸாம் வருது தெரிஞ்சுன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு அவேர்னஸ் தான் வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா ஜிஎஸ் அது பொது அறிவும் தமிழ் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் காமன் தான். அப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறது வரப்போகிற குரூப் டூக்கும் யூஸ் ஆகிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த இதில் வந்து ஒரு பிளான் பண்ணி படிங்க. இல்லை நான் நோட்டிஃபிகேஷன் கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் தான் புக்கை தொடுவேன்னா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் பண்ணுவீங்க. அதாவது ஒரு என்னென்னா நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட்டால் தான் இப்போ உள்ள ஒரு காம்படிஷனில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். மாவட்ட வாரியாக தான் நம்ம எடுக்கிறாங்களே, இந்த கோர்ஸ் படித்தவங்க வந்து அப்ளை பண்ணாங்கன்னா அதுக்குமே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறைஞ்சது ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. அந்த நாலாயிரம் பேரில் ஐம்பது வேகன்சி அறுபது வேகன்சி தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அதுக்குன்னு டெடிக்கேட்டடாக நீங்கள் எஃபோர்ட் போட்டால் தான் முடியும். சரிங்களா? இப்போ சர்வசாதாரணமாக யாருக்கும் வேலை கிடைச்சது கிடையாது. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவு நீங்கள் படிப்பில் எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவு தான் உங்களை அது உங்களுக்கான பலனை தரும். அதனால் வந்து இந்த கோர்ஸ்க்கான லாஸ்ட் டேட் படிக்க நினைக்கிறவங்க வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அது அதாவது என்னென்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற ஏஜ் லிமிட்லாம் கிடையாது, யார் வேணால் அப்ளை பண்ணலாம் டுவெல்த்து முடித்தவங்க. ஆனால் இந்த எக்ஸாமுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி degree plus year degree complete ஆகிருக்கணும். சார் நான் டிகிரி வந்து செகண்ட் இயர் முடிச்சுட்டேன், அதாவது செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் கோர்ஸ் முடிச்சிட்டேன்னா கிடையாது. ஆனால் டிகிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த கோர்ஸ் வந்து டிசிஎம் வந்து என்னன்னா ரன்னிங்கில் கூட அது படிச்சுக்கிட்டு கூட பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஓரளவு இந்த கோர்ஸை பற்றியும் இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பற்றியும் ஓரளவு உங்களுக்கு போதுமான ஒரு ஐடியாவை தந்திருப்பேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது க தகவல் வேணும் அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த கோர்ஸ், இந்த நான் ஏற்கனவே கோர்ஸ் படிச்சிட்டேன், ரெக்ரூட்மெண்ட்டுக்கு தயாராகணும், ஏதாவது கைடன்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் உங்கள்கிட்ட இருக்கான்னா கண்டிப்பாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன்னா கடந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு அப்புறம் நகர்ப்புற கூட்டுறவு இங்கே எடுத்தாங்கல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மெட்டீரியல் வாங்கி படித்தவங்க ஒரு எண்பது பேருக்கு மேலே அவங்க செலக்ட் ஆகி இன்டர்வியூ போனாங்க. இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே வேலையும் கிடச்சிது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு சக்ஸஸ் டேட்டாவும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியலோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருவோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வச்சதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்தே ஒரு இருபது முப்பது கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த ஆண்டு அப்படி தான் ஆச்சு. சரிங்களா? அதனால் வந்து syllabus covered, study material, cooperative management, banking, audit, M I S computer இதுக்கெல்லாம் பக்காவாக மெட்டீரியல் வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து ஜெனரல் ஸ்டடீஸ்க்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி தமிழுக்கான மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஜிஎஸ் தமிழை வந்து நாம வாங்குற மெட்டீரியலை நீங்கள் குரூப் டூக்கும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மேனல் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் சாட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்மளுடைய பயணம், ஸோ நம்ம ஒரு ரெக்ரூட்மெண்ட் கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரைக்கும் உங்கள் கூட நான் பயணம் பண்ணுவேன். அதனால் வந்து நம்பி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் தெரியுங்க. நம்ம அடுத்த காலில் மீண்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.